ஆன்லைனில் வாங்குறதுக்குன்னு சில பொருட்கள் இருக்கும். ஆனால் இதை கூட ஆன்லைனில் தாங்க நாங்கள் வாங்குவேன் அப்படின்னா என்ன மாதிரியான பொருட்கள்லாம் நீங்கள் ஆன்லைன் வாங்குறீங்க?
சாமந்தி, மல்லி, வெத்தலை பாக்கு, தோரணம் இது எல்லாமே கிடைக்குது சார். வாழை கூட ஆன்லைனில் தான் சார் வாங்குறோம். நம்ம கடைக்கிட்ட போகும்போது ஒரு 10 பொருளோட போவோம், 8 பொருளோட தான் வாங்குவோம். ஏன்னா 2 கண்டிப்பாக மறந்துடும். திருப்பி அந்த 2 பொருளுக்காக கிளம்பி போக முடியாது. இப்படி ஒரு ஆப்ஷன் வந்து அப்படி ஒரு மேஜிக் மாதிரி இருக்குது சார்.
இலையிலே வந்து 6 மாவட்டத்தில் 6 விதமாக வருது. ஒரு மாவட்டத்திலேருந்து வந்து பார்த்த உடனே உடஞ்சிரும், இன்னொரு மலை வலுவலுவலுன்னு இருக்கும். தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து வர்ற இலை வேற, மதுரை மாவட்டத்திலிருந்து சோழவந்தான்ல வருது அது வேற, பொள்ளாச்சி மாவட்டத்திலிருந்து இலைகள் வருது அது வேற, திருச்சி மாவட்டத்திலிருந்து ஒன்று வரும் அது வேற. நீங்கள் எந்த இலையை வாங்குனீங்கன்னு எனக்கு தெரியாது.
என் டாட்டர் வந்து காலையில் 6:30க்கு காலேஜ் பஸ்ஸு. அவளுக்கு ஆப்பிள் ஜூஸ் தான் வேணும். 6 மணிக்கு ஆப் ஓப்பன் ஆகிடும். 6:01க்கு நான் வெயிட் பண்ணுவேன் மடியில் ஃபோனை வச்சுட்டு. உங்களுக்கு 6:01க்கு போட்டால் 6 நிமிஷத்தில் வரும் சார் ஆப்பிள். 6 மணிக்கு ஏதாவது ஒரு மளிகை கடையில் கிடைக்குமான்னு மட்டும் சொல்லுங்கள் சார். அதுவும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் சிம்லா ஆப்பிள். நான் 6:15க்கு கொண்டு போய் என் காலேஜில் என் டாட்டரை விட்டுருவேன். இதுக்கு மேலே என்ன சார் வேணும்?